வணக்கம். இங்கே tiruchengode site பார்த்துட்ருக்கோம். இந்த சைட்டில் நம்ம வந்து குழி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா டெப்த்து ஜாஸ்தியாக தான் எடுத்திருப்போம். ஸோ அதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பாறையும் மண்ணும் சேர்ந்து தான் வந்துச்சு. அதை வந்து நம்ம பக்கத்து லேஅவுட்டில் கொட்டி வச்சுக்கிட்டோங்க. ஏன்னா அந்த இடத்துல கொட்டி நம்ம வேலை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம இங்கே கொட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ மறுபடியும் ரீஃபில்லிங் பண்ணுறோம். ரீஃபில்லிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பாறையெல்லாம் ஒதுக்கிடுறாங்க. பெரிய சைஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒதுக்கிட்டோம். ஸோ அந்த ஓரெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாறையெல்லாம் நம்ம ஒதுக்கிட்டோம். வெறும் மண் மட்டும் அங்கே போகிற மாதிரி பார்த்துக்குறோங்க. கொண்டு போய் கொட்டும் போது பார்த்திங்கன்னா அது கீழே வாய்ட்ஸ் இருக்கும். நம்ம என்ன தான் தண்ணி விட்டு கூறாட்டினாலும் அந்த கேப் வந்து அடையாது. ஃப்யூச்சரில் சடனாக செட்டில்மெண்ட் ஆகும். இதனால் ஃப்ளோரிங்லாம் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து பாறையெல்லாம் ஒதுக்கிக்கிறோம். ஸோ இந்த பாறையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காம்பவுண்ட் வாலுக்கு ஆர்ஆர் மேசன்ரி ஒர்க் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். அப்புறம் இந்த கல்லுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கல்லுங்க, ஒரு டன்னு கணக்கு வரும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குழியிலேருந்து தான் நம்ம எடுத்து ஓரம் கட்டிட்டோம். ஸோ இதுவுமே உடச்சி நம்ம வந்து காம்பவுண்ட் ஒர்க்குக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள மணல்லாம் எடுத்தாந்து இங்கே பார்சியலாக ஃபில் பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து நம்ம தண்ணி விட்டு நம்ம கன்சல்டேஷன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. லாரி தண்ணி வர சொல்லியிருக்கோம், இருபத்தி நாலாயிரம் லிட்டரு. ஸோ அதில் வந்து விட்டுட்டு நம்ம கன்சல்டேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடமே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஃபுல்லாக மண் டம்ப் பண்ணி வச்சுருந்தோம். இதை தோண்டி நம்ம இங்கே தள்ளியிருக்கோங்க. ஏன்னா இது இன்னும் கன்சல்டேஷன் பண்ணலை. அதனால் இந்த மண்ணை எடுத்து இதை பார்சியலாக பண்ணுற மாதிரி வச்சுருக்கோங்க. ஈவன் வந்து நம்ம செப்டிக் டேங்க் ஏரியாவும் ஃபில் பண்ணிட்டோம்.